Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு கடக ராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பார்ப்போம். இந்த கடகராசியில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. புனர்பூசம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் கடகராசியில் இருக்குது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ராமபிரானை வணங்கலாம். ஏற்கனவே ஒன் ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், மூணாம் பாதம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களும் ராமபிரானை வணங்கிட்டு மூங்கில் மரத்தை ஏதேனும் ஒரு தோட்டத்துலேயோ இல்லை கோவிலில் கூட அவங்க வாங்கி கொடுத்தா அவங்க ஒத்துப்பாங்க. கேட்டுட்டு மூங்கில் மரத்தை வாங்கி கொடுக்கணும். அதை நட்டு வச்சு இத்தனைக்கும் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் இல்லை வேற எங்கே நட்டு வச்சிங்கன்னா அதை அடிக்கடி பார்த்து தண்ணி ஊற்றிட்டு வளர்த்து வரணும். அதை மாதிரி பண்ணிங்கனாலும் இந்த புனர்பூசம் நான்காம் பாதத்துக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை வணங்கலாம். தட்சிணாமூர்த்தியும் வணங்கிட்டு வரலாம். இவங்க அரச மரத்துக்கு ந நைட்டே நான் வந்து நவதானியத்தை ஊற வைத்து அந்த தண்ணீரை காலையில் எழுஞ்ச உடனே பல் தேய்ச்சிட்டு நம்ம சுத்தமான பிறகு அந்த நவதானிய ஊற வைத்த நீரை அரச மரத்திற்கு ஊற்றி வர வேண்டும். இது பூச நட்சத்திரத்திற்கு பொருந்தும். அடுத்து குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர வேண்டும். இது பூச நட்சத்திரத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனை வணங்கி வரலாம். அவங்க என்ன பண்ணலான்னா இந்த கோவிலுங்களை இந்த ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா பாம்புல படுத்துட்ருக்க மாதிரி விஷ்ணு பகவான் இருக்கார். அதை மாதிரி கோவிலுங்களை வண வணங்கிட்டு வரணும். அப்புறம் தன்வந்திரி இருக்கிறாங்க இல்லையா சிவன் கோவிலில், அதை மாதிரி தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா சிறப்பாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலான்னா ஆதிசேஷனுக்கு ஏதோ நினச்சி இந்த கோவிலுங்களில் இருக்கிற புற்று புற்றுகளுக்கு சுற்றி நம்ம அரிசி மாவு போட்டுட்டு வரலாம். அது சிறப்பாக இருக்கும். பா பாம்புக்கு முட்டை பால் அப்படிதான்றதை விட அங்கே வந்து எறும்புகளும் இருக்கும். அந்த எறும்புக்கு நம்ம சுற்றி அரிசி மாவும் போட்டுட்டு வந்தோன்னா அது ஒரு நம்மளால் முடிஞ்ச சிறிய ஒரு பரிகாரமாக இருக்கும். மொத்தமே இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை முடிஞ்சு மூணாம் நாள் சந்திர தரிசனம் பார்ப்பது மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே அது பார்த்து முடிஞ்சால் அது ஊதுவத்தி காட்டி அந்த பகவான் சந்திரனுக்கு ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வைங்க. க கற்பூர தீபாராதனை காட்டுங்க, முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம நேர் சும்மா பார்த்து கையால் வணங்கினாவே போதும். இந்த சந்திர பகவான் தரிசனம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து கடைப்பிடிங்க கடகராசி அன்பர்களுக்கு. நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் கவிதா.